அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா புணர்ச்சி விதிகள், அதாவது அகர ஈற்று சிறப்பு விதிகள் கடைசி பார்ட் பார்க்க போறோம். ஏற்கனவே ரெண்டு பார்ட் வந்து பார்த்துருக்கோம். அது பார்க்காதவங்க பார்த்துட்டு அப்புறம் வந்து இதை பாருங்க, அப்பதான் புரியும். புணர்ச்சி விதிகள்னுமே நிறைய பேர் வந்து வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணிடுறீங்க. ஆனால் இது எவ்வளோ ஒரு முக்கியமான வீடியோ அப்படிங்கிறது யாருக்குமே புரிய மாட்டேங்குது. டோட்டலாக இந்த டாபிக் நீங்கள் கவர் பண்ணீங்கன்னா ஐந்து கேள்விகளுக்கு விடையளிக்க முடியும். அதாவது பிரித்தெழுதுக சேர்த்து எழுதுகள்ல ஒரு மூணு கொஸ்டின்ஸ், வல்லினம் மிகும் மிகா இடம் இரண்டு கொஸ்டின்ஸ், ஐந்து கொஸ்டின்ஸுக்கு வந்து உங்களுக்கு பதிலளிக்க முடியும். அதனால இந்த வீடியோனுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு யாருக்குமே புரிய மாட்டேங்குது. ஸ்கிப் பண்ணாம எண்டு வரைக்கும் பாருங்க. ஓகே, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சாவ என்னும் சொல்லின் முன் வல்லினம் வந்து மிகுமா மிகாதா அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். சாவ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா செய எனும் வாய்ப்பாட்டு வினையெச்சம். செய அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு செயலை செய்வதற்காகவோ அல்லது ஒரு நோக்கத்திற்காக செய்வதுதான் வந்து செய எனும் வாய்ப்பாட்டு வினையெச்சம். அதாவது பாருங்க, சாவ குத்தினான், அதாவது சாகும்படி குத்தினான். எதுக்கு இதனுடைய நோக்கம் என்ன? குத்துறான். அந்த செயலுக்கான நோக்கம் என்ன? சாகிறதுக்காக குத்துறான். அப்போ ஏதோ ஒரு செயலை செய்வதற்கோ ஏதோ ஒரு நோக்கத்திற்காக குத்தும் போது அது என்னன்னு சொல்றோம் அப்படின்னா செய எனும் வாய்ப்பாட்டு வினையெச்சம்னு சொல்றோம். ஓகே, இப்போ நம்ம பாத்தீங்கன்னா இயல்பினும் விதியினும் விதிப்படி எப்படி நமக்கு புணரும் அப்படின்னா சாவ பிளஸ் குத்தினான்ங்கிறது சாவ குத்தினான் அப்படின்னு தான் புணரும். ஆனா அகர ஈற்று சிறப்பு விதியின்படி எப்படி புணரும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். என்ன வந்து சிறப்பு விதி அப்படின்னா இந்த வகர உயிர்மெய்யானது நமக்கு வந்து நீங்கி புணரும் அப்படிங்கிறது தான் சிறப்பு விதி. அதான் என்ன சொல்லியிருக்காங்க, சாவ என் மொழியீற்று உயிர்மை சாதலும் விதி. அதாவது சாவ என்னும் சொல்லின் அந்த இறுதியில் உள்ள அந்த வகர உயிர்மை வந்து நீங்கிவிடும் என்பது விதி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நீங்கிட்டுனா எப்படி புணரும் அப்படின்னா அப்ப சா பிளஸ் குத்தினான் அப்படிங்கிறது சா குத்தினான், வல்லினம் மிகுந்து புணரும். நார்மலா நமக்கு இயல்பினும் விதியினும் விதிப்படி சாவ குத்தினான்ங்கிறது புணரும். ஆனால் அகர ஈற்று சிறப்பு விதியின்படி அந்த வாங்கிறது நமக்கு உயிர்மை நீங்கிரும். நீங்கினது பிறகு சா பிளஸ் குத்தினான்ங்கிறது சா குத்தினான் அப்படின்னு புணரும். சரி, அடுத்தது பார்க்கலாம். பல சில என்னும் சொற்கள் புணரும் முறை. அதாவது பல அல்லது சில இந்த சொற்களுக்கு முன்னாடி அதே சொல் திருப்பி வருமொழியா வந்தது அப்படின்னா அது எப்படியெல்லாம் புணரும் அப்படின்னா இயல்பாகவும் புணரும். அதாவது வல்லினம் மிகாமலும் புணரும், வல்லினம் மிகுந்தும் புணரும். நிலைமொழி ஈற்றில் நின்ற அகரம் கெட லகரமை ரகரமையாக தெரிதலும் உண்டு. அப்போ மூணு விதத்துல வந்து புணரும் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இயல்பாக புணருதல். எந்த நேரத்துல அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இந்த நிலைமொழி எழுத்தும் வருமொழியிலையும் அதே சொல் வரும்போது, அதாவது பலக்கு முன்னாடி பல வரும்போது, சிலக்கு முன்னாடி சில வரும்போது இயல்பாக வல்லினம் மிகாமல் இயல்பாகவும் புணரும். அதே சமயம் வல்லினம் மிகுந்தும் புணரும். பல பல சில சில அப்படின்னு வல்லினம் மிகுந்தும் புணரும். மூணாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அகரம் கெட, அதாவது இந்த நிலைமொழி ஈற்றெழுத்தில் உள்ள இந்த லாவை பிரிச்சிங்க அப்படின்னா நமக்கு எப்படி பிரியும்? இல் பிளஸ் அ அப்படின்னு பிரியும். இப்படி பிரியும் போது இந்த அகரம் கெட்டு அகரம் நீங்கி நீங்கிரும். நீங்கிட்டு இந்த லகர மெய் என்ன மெய்யா மாறும் சொல்றாங்க? ரகர மெய்யாக மாறும். இயல்பாக வல்லினம் மிகாமலும் வல்லினம் மிகுந்தும் புணரும். கடைசி பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த அகரம் கெட்டு, இந்த லாவை பிரிச்சிங்கன்னா இல் பிளஸ் ஆன் பிரியும். இந்த அகரம் கெட்டு அகரம் நீங்கி மீதி என்ன இருக்கும்? பல் பிளஸ் பலன்னு இருக்கும். அந்த லகர மெய்யானது ரகர மெய்யாக மாறும், திரியும். ஓகேவா? இதான் வந்து இந்த மூணு பாயிண்ட். தமக்கு தாமே வருமாயின் இந்த பாயிண்டை வந்து யூஸ் பண்ணிக்கணும். தமக்கு முன் தாமே வரும்போது இந்த மூணு பாயிண்ட். ஓகேவா? அடுத்தது பல சில என்னும் இரு சொற்களின் முன்னர் நாற்கணத்தில் தொடங்கும் சொற்கள் வரின் அவ்விரு சொற்களின் ஈற்றில் உள்ள அகரம் நிற்பதும் உண்டு நீங்குவதும் உண்டு. அது என்ன நாற்கணம்? அதாவது பல சில அப்படிங்கிற நிலைமொழி சொல்லின் முன்னாடி நாற்கணம் வரின் அது வந்து அகரம் அந்த இடத்துல நிற்பதும் உண்டு நீங்குவதும் உண்டுன்னு சொல்றாங்க. அது நாற்கணம் என்ன அப்படின்னா நான்கு கணங்கள் வந்து உயிர்கணம், மென்மை கணம் முதல், இடைக்கணம் முதல், வன்மை கணம் முதல். அதாவது என்ன சொல்றாங்க, வருமொழி முதலெழுத்து உயிரெழுத்தா வரலாம், அல்லது வருமொழியினுடைய முதலெழுத்து மெல்லின மெய்யெழுத்தாக வரலாம், அல்லது வருமொழியினுடைய முதலெழுத்து இடையன மெய்யெழுத்தாக வரலாம், வருமொழியினுடைய முதலெழுத்து வல்லின மெய்யெழுத்தாக வரலாம். இந்த மாதிரி பல சில சொற்களின் முன்னாடி நாற்கணங்கள் வரும்போது அது வந்து அகரம் அந்த இடத்துல நிலைமொழி ஈற்றில் அகரம் நிற்பதும் உண்டு நீங்குவதும் உண்டுன்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டோட பார்க்கலாம். இப்ப பாருங்க, பல பிளஸ் ஆண்டு. இப்ப நிலைமொழி சொல் வந்து பல, இதற்கு முன்னாடி நாற்கணம் வரும் அப்படின்னு பார்த்தோம். நாற்கணத்துல ஒண்ணு என்ன, உயிர் வந்திருக்கு இதுல. அப்ப அந்த இடத்துல வந்து என்ன சொல்றாங்க, அகரம் நிற்பதும் உண்டு நீங்குவதும் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அது எடுத்துக்காட்டோட பார்க்கலாம். அடுத்தது பாருங்க, பல பிளஸ் கலை. இதுல வந்து காவை பிரிச்சிங்கன்னா இக்கு பிளஸ் அ. அப்ப என்ன மெய்யெழுத்து வந்திருக்கு நமக்கு, வல்லின மெய்யெழுத்து வந்திருக்கு. அதான் வன்கணம். அதான் வந்து நாற்கணத்துல இது வன்கணம் வந்திருக்கு. அப்ப இங்க வந்து அகரம் நிற்பதும் உண்டு நீங்குவதும் உண்டு. அடுத்தது சில பிளஸ் நாள். இப்ப இந்த நாங்கிறத பிரிச்சிங்கன்னா இன்னு பிளஸ் ஆ.
இப்போ இங்க என்ன வந்திருக்கு? மெல்லின மெய்யெழுத்து வந்திருக்கு. அடுத்தது அதை தான் வந்து மென்கணம். அடுத்தது வாவை பிரிச்சிங்க அப்படின்னா இவ்வு பிளஸ் அ, அப்ப இடைக்கணம் வந்திருக்கு. அந்த மாதிரி வரும்போது நமக்கு என்ன சொல்றாங்க, இந்த நிலைமொழி ஈற்றெழுத்தினுடைய அகரம் வந்து நின்று புணரவும் செய்யும், நீங்கி புணரவும் செய்யும். அது என்ன நின்று புணரும் நீங்கி புணரும்? அதாவது பல பிளஸ் ஆண்டு பலவாண்டுன்னு புணரும், பல்லாண்டுன்னு புணரும், ரெண்டு விதத்துல புணரும். எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போறது அகரம் நிற்பதும், அதுக்கான எடுத்துக்காட்டு தான் நம்ம பார்க்குறோம். இப்போ பல பிளஸ் ஆண்டு, அகரம் நின்று புணரும் போது எப்படி புணரும்னா பலவாண்டு அப்படின்னு புணரும். எப்படி அது சாத்தியம் அப்படின்னு பார்த்தோம்னா அ ஆ உ ஓ ஓ, அதாவது நிலைமொழி ஈற்றெழுத்துல இந்த எழுத்துக்கள் வந்து வருமொழி முதல் எழுத்துல உயிரெழுத்து வந்தால் இடையில என்ன உடம்படுமை தோன்றும்னா இவ்வு தோன்றும். அப்ப நிலைமொழி ஈற்றெழுத்து, இப்ப இந்த லாவை வந்து பிரிச்சிங்கன்னா நமக்கு என்ன வரும்? இல் பிளஸ் அ. ஈற்றெழுத்து என்ன வந்திருக்கு? ஆ வந்திருக்கு. அப்ப இங்க நிலைமொழி ஈற்றெழுத்து ஆ வந்திருக்கு. அப்படி வந்து வருமொழி முதல் எழுத்துல என்ன வந்திருக்கு? உயிரெழுத்து வந்திருக்கு. வந்துச்சுன்னா என்ன தோன்றும் சொல்றாங்க? வகர உடம்பெடுமை தோன்றும். அப்ப பல பிளஸ் இவ்வு பிளஸ் ஆண்டு அப்படின்னு தோன்றும். இப்ப வந்து இந்த உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதியின்படி இவ்வு பிளஸ் ஆண்டுங்கிற பலவாண்டுன்னு புணரும். இது உடல்ங்கிறது மெய்யெழுத்து, இந்த உயிரெழுத்து வந்து ஒன்றுவது இயல்பே, இவ்வு பிளஸ் ஆ வா அப்படின்னு மாறும். ஓகே, இதுதான் பலவாண்டு. ஓகேவா, இது பார்த்துட்டோம். அடுத்தது பல்லாண்டுன்னு எப்படி புணரும்? இப்போ இந்த இடத்துல வந்து அகரம் அப்படியே நின்று புணருது. ஓகேவா, அகரம் வந்து நீங்கல நின்று புணருது. இதுல வந்து அடுத்ததுல நம்ம பார்க்க போறது அகரம் நீங்கி புணருதல். பல பிளஸ் ஆண்டு பல்லாண்டுன்னு நீங்கி புணரும் எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த லாவை வந்து நம்ம பிரிக்கிறோமா, இல் பிளஸ் அ. இப்போ என்ன ஆகும்னா இந்த அகரம் நீங்கும் போது, அகரம் நீங்கியும் புணருமா, அப்போ அகரம் நீங்கி விடும். நீங்கும் போது பல் பிளஸ் ஆண்டு அப்படின்னு வரும். அப்ப தனிக்குறில் முன் ஒற்று, தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். தனிக்குறில்னா இது வந்து ஒரே ஒரு குறில் எழுத்து வந்து பக்கத்துல ஒரு மெய்யெழுத்து வந்ததுன்னா அதுதான் வந்து தனிக்குறில் முன் ஒற்று. வருமொழி முதல் எழுத்து உயிரெழுத்து வந்தது அப்படின்னா இது வந்து இரட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அந்த மெய்யெழுத்து வந்து என்ன ஆகும், இரண்டு டைம் வரும். இப்போ இந்த இல் பிளஸ் ஆ அப்படிங்கிறது நமக்கு அந்த உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிற விதிப்படி இல் பிளஸ் ஆ அப்படிங்கிறது லா பல்லாண்டு அப்படின்னு புணரும்.
இப்போ வந்து இது அகரம் நீங்கி புணர்ந்துள்ளது, இது அகரம் அப்படியே நீங்காமல் புணர்ந்துள்ளது. நீங்காமல் புணரும் போது பலவாண்டு, நீங்கி புணரும் போது பல்லாண்டு. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்து பாருங்க, இப்போ நமக்கு வந்து பல அப்படிங்கிறதுக்கு முன்னாடி உயிர் எழுத்து வரும்போது தான் இப்போ நம்ம வந்து அகரம் நிற்பதும் நீங்குவதுங்கிறதுல வகர உடம்படுமை தோன்றுனுச்சு. அப்புறம் வந்து தனிக்குறள் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் அப்படிங்கிற விதிப்படி புணர்ந்துச்சு. ஆனால் வன்கணத்திலேயோ மென்கணத்திலேயோ இடைக்கணத்திலேயோ பாருங்களேன், எந்த சேஞ்சஸும் இல்லாமல் பல பிளஸ் கலை பலகலை, சில பிளஸ் நாள் சில நாள், பல பிளஸ் வகை பல வகைன்னு வந்திருக்கு. அதே மாதிரி நீங்கும் போது இது வந்து அகரம் நின்று புணரும் போது இப்படி வருது, நீங்கும் போது பல்கலை பல்வகை அப்படின்னு வருது, எந்த மாற்றமும் இல்லை. இந்த இடத்துல பாருங்க, சின்னால் இது வந்து எப்படி மாறி இருக்கு அப்படின்னா சில பிளஸ் நாள், அகரம் நின்று புணரும் போது சில நாள்னு புணருது. அகரம் நீங்கி புணரும் போது சில் பிளஸ் நாள் அப்படிங்கிறது எப்படி மாறுது, சின்னாள்னு மாறுது. எப்படி இங்க இந்த இல்லு வந்து இன்னாக மாறுனது? நமக்கு வந்து லகர ஈற்று புணர்ச்சி விதிகள் படிக்கும்போது இது வந்து டீப்பா படிப்போம். இருந்தாலும் இந்த லகர ஈறு, அதாவது ஈற்றெழுத்து மெய்யெழுத்து லகர மெய்யெழுத்தா வரும்போது இது வந்து என்னவா மாறும்னா இல் வந்து இன்னாக மாறும். இல் வந்து இன்னாக மாறும். அதனாலதான் சின்னால் என மாறியுள்ளது. அதான் வந்து லகர ஈற்று புணர்ச்சி விதி வந்து நம்ம டீட்டெயிலாக படிக்கும்போது பார்க்கலாம். ஓகே, இதுக்கான நம்ம இது வரைக்கும் பார்த்ததுக்கான விதி என்ன அப்படின்னா பல சில எனும் இவை தம்முன் தாமரின், அதாவது பல சிலவுக்கு முன்னாடி அதே பலனவோ பல பிளஸ் பல சில பிளஸ் சில அதே வரும்போது இயல்பாகவும் வல்லினம் மிகாமலும் மிகழும் வல்லினம் மிகுந்தும் அகரம் ஏக லகரம் ரகரமாகலும், அதாவது லகர ஈறு வந்து மெய்யெழுத்து வந்து ரகர மெய்யெழுத்தாக மாறுனுச்சா பற்பலன்னு அது மாதிரி ஆகும். பிறவரின், பிறவரினா நாற்கணம், இப்போ பார்த்தோம்ல இதுதான். பிறவரின் அகரம் விகற்பமாகலும், விகற்பமாகலும்னா இரண்டு விதத்துல புணருதா, பலவாண்டு பல்லாண்டுன்னு, அதுதான் விகற்பமாகலும். அதே மாதிரி சில நாள் சின்னாள்னு மாறுதா, பலகலை பல்கலை, அது மாதிரி இரண்டு விதத்துல மாறுது. விகற்பமாகலும் உளபெற. இதுதான் வந்து விதி. ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற எதுவும் புரியலைன்னா உங்களுடைய சந்தேகங்களை வந்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து வந்து நம்ம ஆகார ஈற்று சிறப்பு விதிகள் அடுத்த வீடியோவில் வரும். ஓகே, நன்றி.